பொருளும் பெயர் சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். சொற்றொடர் எழுதுவதற்கு அடிப்படையாக அமைந்த பெயர் சொல்லையே எழுவாய் என்கிறோம். கண்ணன் பாடம் படித்தான். பாடம் படித்தான்னா அது வந்து ஒரு பெயர் சொல்லே இல்லை. அதில் கண்ணன் பாடம் படித்தான் அப்படின்னா அதில் அந்த பெயர் சொல் இருக்கு, அதுதான் எழுவாய். ஒரு தொடரின் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை பயனிலை என்கிறோம். நான் பாடத்தை படித்தேன். நான் அப்படிங்கிறது எழுவாய். ஒரு தொடரில் வரக்கூடிய முதல் பெயர்ச்சொல் எழுவாய், அடுத்த பெயர்ச்சொல் செய்யப்படும் பொருள். படித்தேன் அப்படின்னா ஒரு வினை, வினை முற்று கொண்டு முடியும்னு சொல்லியிருக்கோமா, அப்போ பயனிலை. பாடத்தை அப்படின்னா செய்யப்படு பொருள். எழுவாயாக வரும் பெயர் சொல்லுக்கு அடையாக வருவது பெயரடை ஆகும். எடுத்துக்காட்டு, நல்ல நூல் ஒன்று படித்தேன். நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னா அது எழுவாய் அந்த மாதிரி வரும். நல்ல நூல் அப்படின்னா அது பெயரடை. எழுவாய் ஒரு வினையை செய்வது தன்வினை. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை, அவன் திருந்தினான். எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இப்போ தந்தை அப்படிங்கிறது எழுவாய், அவர் வந்து ஒரு படிக்கிற அப்படிங்கிற அந்த ஒரு வினையை மகனை வந்து செய்ய வைக்கிறார், அப்போ அது வந்து பிறவினை. செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகள் இணைந்தும் உருவாக்கப்படுகின்றன. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயப்பாட்டு வினை. இப்போ நம்ம ஈஸியாக நமக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன். அம்மா தோசை ஊற்றினாள் அப்படின்னா செய்வினை, தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா செயப்பாட்டு வினை. ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. இப்போ இந்த வினைத்தொடர்களெல்லாம் என்னென்ன வினைத்தொடர்கள்னு பார்க்கலாம். கோவலன் கொலையுண்டான், ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, சட்டி உடைந்து போயிற்று, உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இது எல்லாமே செயப்பாட்டு வினை தொடர் தான்.
குமரன் மழையில் நனைந்தான் அப்படின்னா உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் மழையில் நனையவில்லை அப்படின்னா எதிர்மறை வினைத்தொடர். இது நாற்காலி அவன் மாணவன் அப்படின்னா பெயர் பயனிலை தொடர். இது வந்து ரேர் தான், ஏதோ ஒன்று தான் கேட்குற சான்ஸ் இருக்குது, எப்பாவது கேட்பாங்க, எதுக்கும் பார்த்துக்கோங்க. பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். உள்ளே பேசிக்கொண்டிருப்பவர் யார் வினாத்தொடர். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். இந்த பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதில் பகுபத உறுப்பிலக்கணம் தான் பகுதி அப்படின்னா சொல்லின் முதலில் நிற்கும் பகாபதமாக வரும், அதாவது அதை பிரிக்க முடியாது. நடித்தான் அப்படின்னா நடி, பார்த்தான் பார், வரைந்தான் வரை, மடித்தான் மடி, மகிழ்ந்தான் மகிழ். இந்த மாதிரி சொல்லின் பகாப்பதமாக வர்றது சொல்லின் முதலில் வருவது பகுதி. அடுத்தது விகுதி. விகுதி வந்து சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டும். என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அன் ஆண், ஆண்பால் வினைமுற்று விகுதி, அல் ஆள் பெண்பால் வினைமுற்று விகுதி, அர் ஆர், தூரு என் ஏ, அம் ஆ ஆம், எம் ஏம் ஓம், ஐ ஆய் இ. இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால், தன்மை ஒருமை, தன்மை பன்மை, முன்னிலை ஒருமை, இந்த மாதிரி விகுதிகள் நிறைய வரும். அடுத்தது இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். இது வந்து முக்கியமானது. இத்து, இட்டு, இற்று, இன்னு இதெல்லாம் இந்த நாலு வந்துச்சுன்னா அது இறந்த கால இடைநிலை. இத்து தடரன் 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 இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஒரு ஷார்ட்கட் மாதிரி. தடரன் தடரன் அப்படின்னா தடர்ந்து விழுந்துட்டேன். அப்படி என்னது அது விழுந்துட்டேன் அப்படின்னா இறந்த காலம் தடரன். இத்து, இட்டு, இற்று, இன்னு இறந்த கால இடைநிலை. கிரு, கின்று, ஆனின்று நிகழ்கால இடைநிலை. இப்பு, இவ்வு, இக்கு எதிர்கால இடைநிலை. இல், அல், ஆ எதிர்மலை எதிர்மறை இடைநிலை. இஞ்ச், இந்து, இவ்வு, இச், இத்து பெயர் இடைநிலை. முக்கால்வாசி இந்த நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அதுதான் வரும். இல்லாட்டி எதிர்மறை இடைநிலை வரும். இந்த பெயர் இடைநிலை அதிகமாக வராது.
பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி. இத்து இப்பு, இக்கு இய்யு இவ்வு. உடம்படுமை வந்து ஈயு இவ்வு உடன்பெருமையாக வரும். முக்காவாசி சந்தி அப்படின்னாலே இத்து இப்பு இக்கு தான் வரும். சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். அன் ஆன் இன் அல் அற்று இற்று அத்து தம் அம் தும் நம் ஏ ஆ உ ஐ கு இன். இந்த பகுபத உறுப்புகளில் ஏற்படக்கூடிய மாற்றம்தான் விகாரம். இந்த கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அப்படியே படித்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிடும். பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதிக்கு விகுதிக்கு நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து எழுத்துப்பேறு. சாரிய இடத்தில் இத் வந்தால் அது எழுத்துப்பேறு. வா கூட்டல் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். இப்போ வா அப்படிங்கிறது வா அப்படின்னு சுருங்கி இருக்கிறது விகாரம். வா பகுதி, வா ஆனது விகாரம். இத் சந்தி, இந்தானது விகாரம். இத் இறந்த கால இடைநிலை, அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. இப்போ புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸு. பதவியை விட்டு நீக்கினான், இது வந்து செய்வினை தொடர். இதை தன்வினை தொடராக மாற்றணும்னா பதவியை விட்டு நீங்கினான். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இது தன்வினை தொடர். இதை பிறவினையாக மாற்றணும்னா மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். உண்ணப்படும் தமிழ்த்தேனே, இது பிறவினை. இதை செய்வினையாக மாற்றோம்னா உண்ணும் தமிழ்த்தேனே. திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளனர். இதையே செயப்பாட்டு வினை தொடராக மாற்றணும்னா திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இது தன்வினை. படித்தார் அப்படின்னா தன்வினை. பிறவினையை மாற்றணும்னா நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். இது போல் ரெண்டு மூணு வேர்டை தன்வினை பிறவினையை எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். மொழிபெயர் அப்படின்னா மொழிபெயர்ப்பித்தான் அப்படின்னா பிறவினை. மொழிபெயர்த்தான் அப்படின்னா தன்வினை.
பதிவு செய், பதிவு செய்தான் தன்வினை, பதிவு செய்யப்பட்டது பிறவினை. பயன்படுத்து, பயன்படுத்தினான் தன்வினை, பயன்படுத்துவித்தான் பிறவினை. இயங்கு அப்படின்னா இயங்கினான் தன்வினை, இயக்கப்பட்டான் பிறவினை. இசையின்றி அமையாது பாடல். இது வந்து அமையாது அப்படின்னால என்னது? எதிர்மறை வினைத்தொடர். இதை உடன் உடன்பாட்டு தொடராக மாற்றணும்னா இசையோடு அமையும் பாடல். நீ இதை செய் என்று கூறினேன் அல்லவா. இதை வந்து கட்டளை தொடராக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன? நீ இதை செய். தா அப்படின்னா தந்தேன், தருவித்தேன். இது வந்து பிறவினை செய்வினை, சரி தன்வினை பிறவினை. கேள், கேட்டாயா, வினா தொடராக மாற்றினோம்னா கேட்டாயா. இதெல்லாமே புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸு. கொடு, நீ அதை கொடுக்க வேண்டும், நீ கொடு அப்படிங்கிறது கட்டளை தொடர். பார், பார்த்தான் அப்படின்னா செய்வினை, பார்க்கப்பட்டான் செயப்பாட்டு வினைத்தொடர், பார்க்கச் செய்தான் பிறவினை தொடர். இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நைன்த்து வந்து நமக்கு நைன்த்து டென்த்து இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறனால ஒன் பை ஒன் லெசன்ஸாக போகலாம். அடுத்து செகண்ட் லெசனில் இருக்கிற இலக்கண கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.